SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
கோயிலுக்கு போறதுக்கு எதுக்கு காட்டுக்குள்ள போறானுங்க?
இந்த 7-8 குடும்பம் மட்டும்தான் வாழ்ந்தாலும் செத்தாலும் சரின்னு மலையில கிடையா கிடக்கானுவ.
கடந்த காலங்களில் நம்ம thiruvannamalai குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலுமே கூட திரும்பவும் அங்கே ஒரு சம்பவம் அப்படின்னு பார்க்குறோம். சென்னையை சேர்ந்த 4 பேர் வந்து ஒரே குடும்பத்தினர் வந்து அங்கே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு.
thiruvannamalai பற்றி புரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க இது போன்ற தவறை செய்ய மாட்டாங்க. நினைத்தாலே முக்தி தருற ஸ்தலம். அங்கே போய் தான் ஒரு சில விஷயம் செய்யணும் அப்படின்ற அவசியம் யாருக்கும் இல்லை, கட்டாயம் கிடையாது. இப்போ முக்திக்கும் தற்கொலை எப்படி தீர்வாக முடியும்? நீங்கள் செத்தா மோட்சம் கிடைக்குமான்னா 500% இல்லை 10,000% கிடைக்காது. அது பேர் அகால மரணம், துர்மரணம்னு சொல்லுவோம். இது சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் இந்த மாதிரி முதல்ல எண்ணங்களே முதல்ல தப்பு. முக்தின்னும் போது 4 பேர் நல்லது செய்யணும். நல்லது செய்துட்டு போகிறதா முக்தி.
ஆனால் இது இப்போ நடக்கிறது இல்லை இல்லையா? காலங்காலமாக இது ஒரு அங்கங்கே நடந்துக்கிட்டே இருக்குன்னு நம்ம பார்க்குறோம்.
இப்போ வாழ்வியலில் நம்ம சமீபத்தில் பார்க்கக்கூடிய சோகமான விஷயம் இல்லை இது. thiruvannamalai நடக்கலாமா? அது மோட்ச பூமி ஐயா. நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு போய் தான் சொல்கிறாங்க, கடிதம் எழுதி வச்சுருங்க, audio போட்டிருங்க, வீடியோ எடுத்துருங்க சொல்லிட்டு. இது வந்து உண்மையிலே அவ்வளோ மோட்சம் கிடைக்காது. அந்த ஆன்மா அலைந்து கொண்டே தான் இருக்கும். அது ஒரு அகால மரணம். அந்த ஆன்மா சாந்தி அடையாது. சத்தியமாக சொல்கிறேன், இப்போ அந்த ஆன்மா இதை பற்றி வருத்தப்பட்டுங்க. அந்த 4 ஆன்மாவும் கர்ம வினை இது ஒரு காரணம். ஆனால் அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் பல குருமார்கள் வழியை காமிச்சு போயிருக்கிறான். கர்மாவை குறைப்பது எப்படி? உங்களுக்கான கர்ம அளவீடு என்ன?
இல்லை, இப்போ நீங்கள் சொல்றது பார்த்தா சிபில் ஸ்கோர் செக் பண்ண மாதிரி கர்மா வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ண முடியும்.
சேம் நிச்சயமாக பார்க்க முடியும்.
இது தாண்டி வாழ்வியல் முறையிலேயே இதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தாலே நம்ம ஒரு சரியான வாழ்க்கையை வாழும்போதே முக்தி அடைய முடியும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும்?
ஏன் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, விவசாயம் செஞ்சாலும் சரி, நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, விமான ஓட்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டுனா இருக்கட்டும், அந்த பணியை நேசிங்க முதல்ல. உண்மையான இறை அனுபவம் கிடைக்கிறவங்க இந்த மாதிரி பாதைக்கு போக மாட்டாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே 60 வருஷம், 70 வருஷம், 80 வருஷம் சாதுக்கள் சன்னியாசிகள் சாலையில் தான் படுத்து நிற்காங்க. ஏன் அவ்வளோ சூசைட் பண்ணி தெரியாதா? தவறான முன்னுதாரணம் இருக்கக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். மோட்சத்துக்கு பல வழி இருக்குது, தேடுங்க, கிடைக்கும். தேடாமையே நானாக ஒரு முடிவு எடுத்துட்டு மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது.
Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்னைக்கு நம்மோட Palaru Swamigal இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.
நிறைய முறை சந்திச்சிருந்தாலும் முதல் நேர்காணல் சந்திப்பா இருக்கு, மகிழ்ச்சி. கடந்த காலங்களில் நம்ம thiruvannamalai குறித்து நிறைய விஷயங்கள் பேசியிருந்தாலுமே கூட திரும்பவும் அங்கே ஒரு சம்பவம் அப்படின்னு பார்க்குறோம். சென்னையை சேர்ந்த 4 பேர் வந்து ஒரே குடும்பத்தினர் வந்து அங்கே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு. இந்த இடத்துல தான் நடக்குது அப்படிங்கும்போது ஒரு முக்தியை நோக்கிய ஒரு பயணம் அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் கிடைத்ததா சொல்கிறாங்க. உண்மையிலேயே இதெல்லாம் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? என்ன காரணம் இதெல்லாம் நடக்க?
இல்லை, இது காரணம்னு சொல்ல முடியாது.
முதல்ல thiruvannamalai பற்றி புரிஞ்சவங்க, தெரிஞ்சவங்க இது போன்ற தவறை செய்ய மாட்டாங்க. நான் மீண்டும் மீண்டும் மக்களை சொல்கிறது அதுதான். thiruvannamalai ஒரு மோட்ச பூமி, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
ம்.
உங்களுக்கு முக்தியை கொடுக்குமா? நிச்சயமாக கொடுக்கும். அது இன்னும் சொல்லப்போனால் நினைத்தாலே முக்தி தருற ஸ்தலம்.
ம்.
நீங்கள் அங்கே போகணுன்னு அவசியம் இல்லை.
ம்.
அங்கே போய் தான் ஒரு சில விஷயம் செய்யணும் அப்படின்ற அவசியம் யாருக்கும் இல்லை, கட்டாயம் கிடையாது. அப்போது முக்தி ஸ்தலம் அது. இப்போது முக்திக்கும் தற்கொலை எப்படி தீர்வாக முடியும்?
ம்.
நீங்கள் அங்கே போங்க, நிறைய விஷயங்களை செய்யுங்க. நிறைய சாதுக்கள், சன்னியாசிகள் இருக்காங்க, ஏழை எளிய மக்கள் இருக்காங்க, உதவி செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஞானம் முக்தின்றது வந்து ஒரு குரு மூலியமாக முதல்ல கிடைக்கணும். முதல் விஷயம்.
ம்.
குரு மூலியமாக இல்லைன்னாலும் தன்னாலே ஒரு சில விஷயங்கள் கிடைக்கும். சோ மோட்டிவாக ஒருத்தருக்கு வந்து ஞானங்கள் பிறக்கும். எந்த குருவுடைய தயவு இல்லாமையே கிடைக்கும். அந்த ஞானம் முக்தின்றது நிலை வேற. நீங்கள் எல்லாம் துறந்த நிலைன்றது வேற, இல்லறத்தில் இருந்து கொண்டே துறவு நிலை வேற.
ம்.
இப்படி பல பிரிவுகள் இருக்குது. நல்ல குருமாருடைய வழிகாட்டுதல் முக்கியமாக வேணும். நீங்கள் செத்தா மோட்சம் கிடைக்குமான்னா 500% இல்லை 10,000% கிடைக்காது. அது பேர் அகால மரணம், துர்மரணம்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ இந்த துர்மரணம் எந்த காட்டுது அப்படின்னா, இவங்க குலத்துக்கே மிகப்பெரிய ஒரு பின்னடைவு ஏற்படுத்திடும்.
ஓ!
இவங்க வருங்கால சந்தையில் மிகப்பெரிய பாதிப்பை சந்திப்பாங்க. இது சாதாரண விஷயம் கிடையாது. மக்கள் இந்த மாதிரி முதல்ல எண்ணங்களே முதல்ல தப்பு. முக்தின்னும் போது 4 பேர் நல்லது செய்யணும். நல்லது செய்துட்டு போகிறதா முக்தி. அப்போ சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் சும்மா சொல்லிட்டு போனாங்க.
ம்.
ஞான மார்க்கம் இருக்குது, மூச்சு பயிற்சி இருக்குது, யோகா இருக்குது, பல பயிற்சி முறைகளுக்கு முக்திக்கான விஷயத்தில்.
ம்.
உனக்குள் உன்னை தேடுன்னு பொதுவாக சொல்லுவேன். நீ மற்றதெல்லாம் சொல்லாதப்ப உனக்குள்ள உன்னை தேடு, நீ யாரோட முதல்ல புரிஞ்சிக்கோ. நம்ம எதுக்காக இந்த பிறவி எடுத்தோம் அப்படின்ற நோக்கம் என்ன, நோக்கத்துக்காக நம்ம பிறவி எடுத்திருக்கோம், நம்ம என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சொல்லிட்டு பல குருமார்கள் பல சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. எதையுமே முறையாக படிக்காமல், எதையுமே முறையாக ஃபாலோ பண்ணாமல், அரையும் குறையுமோட அது ஒரு முக்தி ஸ்தலம். இப்போ தான் ஏற்கனவே ஒரு சோகமான சம்பவம், ஒரு குடும்பத்தை சேர்ந்த 7 பேர் வந்து மரணித்த சம்பவத்தை நம்ம கண்ணில் பார்க்குறோம்.
ம்.
இப்போ நீங்கள் இது வந்து ஒரு முன்னுதாரணமாக இருந்துச்சுன்னா எப்படி இதை ஏற்றுக்க முடியும்? தற்கொலை எப்படி தீர்வாகும்? எந்த விஷயத்துக்கு தற்கொலை தீர்வாகுமா? அப்படி ஒவ்வொரு தனி மனிதருக்கும் நமக்குள்ள 10,408 பிரச்சனை இருக்குது. யாராக இருந்தாலும் எவராக இருந்தாலும் அந்தந்த நிலைக்கேற்ப அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும்.
ம்.
100 ரூபாய்ங்களுக்கு 10,000 ரூபாய் பிரச்சனை, 10,000 ரூபாய்க்கு 1,00,000 பிரச்சனை. பிரச்சனை தான் மனுஷன் யாருங்க?
ம்.
எல்லாருக்குமே பிரச்சனை உண்டு. அதை எதிர்நீச்சல் போட்டு ஜெயிக்கிறதா தான் மனித வாழ்க்கை. அதுதான் பிறவா நிலை வேண்டும் இறைவான்னு சொன்னான். எது கேட்டான்? எல்லா சித்தர்களும் எதுக்கு வந்து தவம் உட்காந்தான்?
ம்.
போதும் இந்த மனித பிறவு, என்னை உன்னோடு சேர்த்துங்க, அவனோட ஐக்கியப்படுத்துங்க, அவன் பாதார விந்தங்களுக்கு சரணடைய சொல்லிட்டு வந்துட்டான். அப்போது ஒரு ஞான நிலையை தேடி ஒரு குரு கிட்ட போகிறான், ஞானத்தை கற்றுக்கிறான்.
ம்.
அப்போ மோட்சமடைய எது வழி அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு குருமார்கிட்ட போய் கேட்குறான், கற்றுக்கிறான், அதை பின்பற்றுறான். அந்த நிலையை அடையிறானோ இல்லையோ அவனுடைய தலையெழுத்து.
ம்.
அப்போது நீங்கள் இந்த பாதையில் போனீங்கன்னா என்ன அர்த்தம்? தற்கொலை எப்படி தீர்வாக முடியும் மோட்சத்துக்கு? அது அந்த புனித பூமியில் செய்யலாமா? எந்த எண்ணமோ பாவம், உண்மையில அவனை நினைக்கும் போது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, செஞ்சுட்டாங்க. இந்த தவறை வந்து என்கரேஜ் பண்ணக்கூடாது. இது வந்து வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம்.
இல்ல அதுதாங்க. இப்போ திருவண்ணாமலையில நடந்திருக்கு. அவங்க ஒரு இந்த மாரி ஒரு முக்தி அப்படின்ற எண்ணத்தின் அடிப்படையில இந்த ஒரு செயல. ஆனா இது இப்ப நடக்கிறது இல்ல இல்லையா? இப்ப நம்ம காலங்காலமா இது ஒரு அங்கங்க நடந்துகிட்டே இருக்குன்னு நம்ம பார்க்கிறோம்.
சீரியஸாக நடக்குது. உலக லெவலில் வந்து ஒரு குறிப்பிட்ட மதத்தினர் அப்பப்போ இந்த மாதிரி 100 பேர் 200 பேர் ஒட்டுமொத்தமாக சேர்த்து செத்துடுவாங்க.
ம். ம்.
அது நம்ம கண்கூடாக பார்க்குறோம். நம்ம இப்போ வாழ்வியலில் நம்ம சமீபத்தில் பார்க்கக்கூடிய சோகமான விஷயம் இல்லை இது. திருவண்ணாமலை நடக்கலாமா? அது மோட்ச பூமி ஐயா.
ம்.
நீங்கள் நல்லது பண்ணால் உங்களுக்கு மோட்சம் கிடைக்குங்க. அங்கே நீங்கள் சும்மா இரு, சுகமாக இரு சொல்ல வரேன். நீங்கள் எதுவுமே பண்ணாதீங்க. அந்த மண்ணில் வந்து பல பேர் நான் பதிவு பண்ணுறேன்.
ம்.
அந்த மண்ணுக்கு வாங்க, 4 பேர் உதவி செய்யுங்க. இட்டார் பெரியோர் இடாதார் இடி கொடுத்தோர். 4 பேர் உதவி செஞ்சுட்டு அமைதியாக உட்காந்தாவே உங்களுக்கு அந்த மோட்ச நிலை வந்துடும்.
ம்.
அதுக்காக நீங்கள் பெரிய தானம் பண்ணணும், ரொம்ப தவம் பண்ணணும், பெரிய யாகம் பண்ணணும், பெரிய பூஜை பண்ணணும், கும்பாபிஷேகம் பண்ணணும். தயவு செஞ்சு யாரும் இதனால இறைநிலை தான் வந்துடாது.
ம்.
இறைநிலைன்றது நீங்கள் உணர்கிற விஷயந்தான். நீங்கள் அது கல்லாக பார்த்தா கல், மண்ணாக பார்த்தா மண், தெய்வமாக பார்த்தா தெய்வம்.
ம்.
இப்படி தான் எல்லா விஷயமுமே. நீங்கள் அந்த புரிதலே இல்லைன்னா உங்களை நம்ம எப்படி சொல்கிறது?
ம்.
அப்போ யாரை குறை சொல்ல முடியும்? கற்றுக் கொடுத்த குருமார குறை சொல்கிறதா, இல்லை இவங்களுக்கு அறிவில்லைன்னு சொல்ல வர்றதா?
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு முன்னுதாரணமாக நீங்கள் நடந்துட்டீங்கன்னா அது பல பேருக்கு வேறு மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? அந்த புண்ணிய பூமியில் செய்யலாமா?
ம்.
ரொம்ப வருத்தப்படக்கூடிய விஷயம் இது. நீங்கள் வந்து எழுதி வச்சுட்டு போய் தான் சொல்கிறாங்க, கடிதம் எழுதி வச்சுங்க, audio போட்டிருங்க, வீடியோ எடுத்துருங்க சொல்லிட்டு. இது வந்து உண்மையிலே அவ்வளோ மோட்சம் கிடைக்காது. அந்த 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 ஆன்மா அலைந்து கொண்டே தான் இருக்கும்.
ம்.
அது ஒரு அகால மரணம். அந்த ஆன்மா சாந்தி அடையாது. இவங்களுக்கு இந்த நம்ம திதி கொடுக்குற விஷயத்த வலியுறுத்தி சொல்கிறோம். திதி திதின்னு கொடுக்குறோம்.
ம்.
அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். ஏன் ஆன்மா அடுத்த பிறவி போனாலும் வேறு வேறு நிலையில் அடைஞ்சிடும். அது வந்து மரமாக இருக்கும், ஒரு குருவியாக இருக்கும், ஒரு நாயாக இருக்கும், எல்லாமே உயிரினம் தான் இறைவனை பொறுத்த வரைக்கும்.
ம்.
அப்போது அந்த அதுக்கும் சோறு பண்ணுறதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் நம்ம திதி கொடுக்குறோம். அது எத்தனை பிறவி எடுத்தாலும் நம்ம டிஎன்ஏ அது பட்னியாக எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நம்ம உணவு போடுவோம்.
ம்.
அது பேர் தான் திதி அப்படின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்போ இது போன்ற நபர்களுக்கு வந்து அதுவும் இப்போ சேராது.
ஓ!
அவங்க வந்து மேல் லோகத்துக்கும் போக முடியாது, இந்த இயல்பு இந்த லோகத்துக்கும் வர முடியாது. திரிசங்கு சொற்குன்ற மாதிரி இடையில போய் நிற்பாங்க. அது எவ்வளோ பெரிய பாதிப்பு தெரியுமா? இப்போ நம்ம அந்த ஆன்மாவை பற்றி பேசுகிறோம்ல, சத்தியமாக சொல்கிறேன், இப்போ அந்த ஆன்மா இதை பற்றி வருத்தப்பட்டுங்க, அந்த 4 ஆன்மாவும்.
ம்.
ஏன்னா அவங்க நினச்ச இலக்கையும் அடைய முடியாது, இங்கேயும் வர முடியாது.
ம்.
அப்போது இதுதான் நம்ம சொல்லுவாங்க, ஒரு ஆவி அலையுது, ஆவி சுத்துது, இங்கே நிறைய நடமாடுதுன்னு சொல்லுவாங்கல்ல.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் இது போல் ஆன்மா தான் பரிதவித்து நிற்கும். எந்த பக்கம் போகிறதே தெரியாது, அதுக்கு வழியும் கிடைக்காது. ஏன்னா இறைவன் ஏற்கனவே உதவி வச்சுட்டான், உங்களுக்கு இந்த சமயத்தில் தான் உங்களுடைய விதி முடியும்னு சொல்லிட்டு ஏற்கனவே இருக்குது. அதை தாண்டி நீங்கள் சுயமாக சிந்திச்சு இது மாதிரி முடிவெடுத்தீங்கன்னா அது உங்களுக்கு மட்டுமே இல்லை, உங்களை சார்ந்த குலத்துக்கே அது மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படுத்தும். இந்த மாதிரி விஷயத்தை எந்த சூழ்நிலையிலையும் நம்ம அதை பெரிதுபடுத்தக்கூடாது. இது உண்மையிலே அது வந்து அவங்க ஆன்மா சாதியம் நினைச்சாலும் கூட அது முடியுமான்னு தெரில. இதுக்கெல்லாம் மோட்ச தீபம்னு ஒரு விஷயம் இருக்குது. இறந்து போன ஆன்மா வந்து மோட்ச தீபம் ஏற்றினா அந்த ஆன்மா வந்து இறைவன்கிட்ட போய் சேரலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவு இருக்குது. திருவண்ணாமலையே அந்த மோட்ச தீபத்தை ஏற்றலாம். நான் ஏற்கனவே அந்த 7 பேர் இறந்த போது சொன்னேன், ஐயா உங்களால் முடிஞ்சு யாருக்கு யாருக்கு ஒன்றா மோட்ச தீபம் ஏற்றலாம் ஐயா.
ஓ! அவங்க குடும்பத்தார் தான் பண்ணணும்னு இல்ல.
அப்படிலாம் இல்லை, யாருக்கு ஒன்றா என்னோட நண்பர் ஒருத்தர் இறந்திருந்தாலும் நான் போய் ஏற்றலாம்.
ஆ. ஆ.
ஏன் நான் மோட்சம் அடையணும்னு நினச்சி நான் இப்போ மனித பிறவியில் இருக்கும்போது எனக்காக மோட்ச தீபத்தை நான் ஏற்றிக்கலாம்.
ஓ!
ஐயா என்னுடைய ஆன்மா வந்து மோட்சத்தை அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எனக்கு நானே ஏற்றிக்கலாம். அது பேர் தான் மோட்ச தீபம்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. இது பல குருமார்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த முருகன்ட்டு கற்றுக்கங்க. அந்த இறந்து போன ஆன்மா உண்மையிலேயே சாந்தி அடையும்னு சொல்லிட்டு மனசார வேண்டி மோட்ச தீபம் ஏற்றலாம். யார் ஒன்றா ஏற்றலாம், அதுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது.
ம்.
ஆனாலும் அதையும் தாண்டி அந்த ஆன்மா இப்போ பரிதவித்திருக்கும் போது தான் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது புரிதல் கிடையாது மக்களுக்கு. என்னென்னா, நான் இது எந்த குருமார் வழிகாட்டினாங்க, எந்த புத்தகத்தில் படித்தாங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு உண்மையிலே அதை நினச்சா தான் ரொம்ப கவலையாக இருக்குது.
ம்.
இது அடுத்தடுத்த நிகழ்வில் ஒருத்தர் மைண்டில் போய் செட் ஆகிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
thiruvannamalai க்கு போனால் எப்படி அப்படின்ற ஒரு நிலை வந்துடுச்சுன்னா பல லட்சக்கணக்கான மக்கள் கூடுற இடம் அது.
ஆமா. ம்.
எல்லாருமே நீங்கள் மானிட்டர் பண்ண முடியாது, ஸ்கேனிங் பண்ண முடியாது. நீ எந்த நோக்கத்துக்காக உள்ளே வந்து எப்படி ஸ்க்ரீனிங் பண்ண முடியும்?
ம். ம்.
அது அரசாங்கத்துக்கு மிக சவாலான விஷயம். நான் போகிறேன், ஒரு 4 நாள் தங்க போகிறேன், இறைவனை சேவிக்க போகிறேன், இல்லை கிரிவலம் வர போகிறேன், வந்துட்டு போகிறேன். இப்படித்தான் வரவங்க நம்ம நினைக்க முடியுமே தவிர்த்து நீங்கள் உள்ளுக்குள்ளே என்ன நினச்சிட்டு சொல்லிட்டு எப்படி உங்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும்? அப்போ எங்கள் நல்லவங்களும் பாதிக்கப்படுவாங்க. உண்மையான நோக்கத்துக்கு வரவங்களும் இனிமேல் சந்தேகத்துக்கு இடமா பார்க்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்குமான்னா உருவாக்கும்.
ம். ம்.
இப்போ நான் 4 நாள் தங்க போகிறேன் thiruvannamalai ன்னு சொல்லிட்டு போனீங்கன்னா இப்போ 1008 கேள்விகள் வரும், 1008 சோதனைகள் வரும். இதையும் தாண்டி சிவனை தரிசிக்கக்கூடிய ஒரு கட்டாயமான இக்கட்டான ஒரு சூழ்நிலை இது போன்ற சம்பவங்கள் ஏற்படுத்தும். அது ஒரு புண்ணிய பூமியை நினைத்தாலே முக்தி. நான் பல பேருக்கு சொல்லியிருக்கிறேன். நிறைய பேர் கோயிலுக்கு போகும்போது வருத்தப்படுவாங்க. திரும்ப திரும்ப பதிவு பண்ணுறேன், ஐயா அண்ணாமலையார் அங்கே சிவன் எப்படி இருக்காருன்னா மலையாக இருக்கார். மற்ற ஊரில் நீங்கள் சிவலிங்கம் லிங்கமாக இருப்பார்.
ம்.
thiruvannamalai பொறுத்த வரைக்கும் அங்கே மலைதான் சிவன். நீங்கள் உள்ளே வந்து கூட்டம் அதிகமாக இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அண்ணாமலையார் போய் தரிசிக்கணும்னு சொல்லிட்டு ஆர்வப்படாதீங்க, தேவையே இல்லை. அண்ணாமலையாரை பார்த்து ஒரு கையெடுத்து கும்பிட்டு போட்டு உங்கள் வேலையை போய் பாருங்கள். மலை மட்டும்தான் அங்கே சிவன். திரும்ப திரும்ப சொல்கிறோம், மலையை வழிபட்டு போங்க. அவ்வளோ இக்கட்டாக நெருக்கடியாக நீண்ட நெடிய நேரம் நீங்கள் வந்து 4 மணி நேரம், 5 மணி நேரம், 6 மணி நேரம், 8 மணி நேரம் தயவு செஞ்சு அப்படி காத்திருந்து பார்க்காதீங்க.
ம்.
இறைவன் அப்படிலாம் சொல்லலை. முதல்ல திரும்ப சொல்கிறேன், அடிக்கொரு லிங்கம் அண்ணாமலை, அந்த ஊருடைய பேர். அடிக்கொரு லிங்கம் இருக்குதா ஐதீகம். நினைத்தாலே முக்தி. உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் நினைச்சாவே உங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதுக்கப்புறம் வர்றது உங்களோட விருப்பம். அங்கே என்ன என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ செய்யுங்க. சாதுக்கள் சன்னியாசி இருக்காங்க, ஏழை எளிய மக்கள் இருக்காங்க, வறுமையில் எப்படி இருக்காங்க, உதவி செய்யுங்க. நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உதவி செய்கிறீங்களோ அடியாருக்கு செய்யும் சேவை அவனுக்கு செய்யும் சேவை, சிவனுக்கே செஞ்ச மாதிரி தான் அர்த்தம். நீங்கள் இந்த மாதிரி நோக்கத்தில் பயணிக்குமே தவிர நீங்கள் இந்த மாதிரி எண்ணத்தை வயசு போயிட்டீங்கன்னா இது வருங்கால தலைமுறை வந்து இப்போது நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைய வளரும் தலைமுறைக்கு கொஞ்சம் அறிவு அதிகம்.
நம்மளை தாண்டி சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணக்கூடிய தன்மை இன்றைய கால இந்த கலியுகத்தில் அதிகம்.
ம். ம்.
அவனுக்கு இந்த மாதிரி சிந்தனையில் போய் வந்துச்சுன்னு வச்சுக்காங்க, ஓகே இப்படி ஒரு கான்செப்ட் இருக்குது, அப்போ எளிதாக இந்த ரூட்டுக்கு போய் சேரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்ட் வந்துச்சுன்னா அப்போ வருங்கால தலைமுறை என்ன நடக்கும்?
ம்.
தயவு செய்து கண்டிக்க வேண்டிய விஷயம் இது. உண்மையிலே அங்கே இருக்கிற குருமார்களும் சாதுக்களும் சன்னியாசிகளும் அந்த மாவட்ட நிர்வாகமும் இது கொஞ்சம் உன்னிப்பாக கவனித்து இதுக்கு ஏதாவது வேற ஒரு ஆல்டர்னேட்டிவ் சோர்ஸை யோசிச்சா மட்டும் தான் தீர்வு கிடைக்கும்.
இப்போ நீங்க சொன்னீங்க, இதுக்கான அடிப்படை காரணமே முக்தி அடையணும் அப்படின்ற எண்ணம் தான். இப்போ நிறைய பேர் இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கும் அப்போ முக்தி எப்படி அடையிறது நீங்க சொன்னீங்க, அந்த முக்திக்கான தீபம் அப்படின்றது. இது தாண்டி வாழ்வியல் முறையிலேயே இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தாலே நம்ம ஒரு சரியான வாழ்க்கையை வாழும்போதே முக்தி அடைய முடியும் அப்படின்னா என்னெல்லாம் செய்யணும்?
ஏன் செய்யும் தொழிலே தெய்வம்னு சொல்லியிருக்காங்க. செய்யும் தொழிலே தெய்வம்.
சிவனேன்னு வேலையை மட்டும் பாரு.
நீங்கள் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அதான் சொன்னான் பகவத்கீதையில், கடமையை செய் பலனை எதிர்பாராதுன்னு சொன்னான். உடனே நம்ம மக்கள் பலனை எதிர்பார்க்காம எப்படியா வேலை செய்யுதுன்னு கேள்வி கேட்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது.
ம்.
தன்னால் வரும்னு அர்த்தம்.
ம்.
உனக்கு எனக்கு என்ன பணி உங்களுக்கு கொடுத்தாங்க, இந்த எதுக்காக இதை பிறந்தீங்க, இந்த மண்ணுக்கு எதுக்கு வந்தீங்க, முதல்ல உங்களை பற்றி தெரிஞ்சாங்க.
ம்.
அதுக்கு தான் நிறைய வழிமுறை இருக்குது. ஒரு வழிமுறை மட்டும் கிடையாது, ஏகப்பட்ட வழிமுறை.
ம்.
உங்கள் ஜாதக ரீதியாக நீங்கள் எதுக்கு போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாம், ஆன்மீக ரீதியாக தெரிஞ்சுக்கலாம், குருமார்கள் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம், தீட்சை மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய பிறவினுடைய நோக்கத்தை முதல்ல ஒவ்வொரு முறையும் தெரிஞ்சுக்கணும். தெரியல எனக்கு அதை பற்றி புரிதலே இல்லைன்னாலும் உங்களுக்கு எனக்கு என்ன பணி கொடுத்தாங்க, என்ன நோக்கத்துக்கு வந்தீங்க, அதை மட்டும் செய்யுங்க போதும். இறைவன் உங்களுக்கு தேடி வந்துடுவார். நீங்கள் அவர் தேடி போன அவசியமே கிடையாது. நீங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் பரவாயில்ல, விவசாயம் செஞ்சாலும் சரி, நீங்கள் டிரைவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆட்டோ ஓட்டுநராக இருந்தாலும் சரி, விமான ஓட்டியாக இருந்தாலும் சரி, எந்த ஃபீல்டுனா இருக்கட்டும், அந்த பணியை நேசிங்க முதல்ல. அதுக்கான விஷயத்தை நேசி. அங்கே இறைவன் இருக்கார். அவர் இப்போ சொல்லுவோம், தூணிலும் இருப்பா துரும்பு இருப்பான்னு சொல்லுவோம்ல, எல்லாத்துலேயும் பரம்பொருள் அவர்.
ம்.
அவர் இல்லாத இடம்ன்றது ஒரு கிடையவே கிடையாது. நேற்று இந்த இடம் சுடுகாடாக இருந்திருக்கும், இன்றைக்கி மாட மாளிகையாக இருக்கும். இன்றைக்கி மாட மாளிகையாக இருக்கும், அது சுடுகாடாக மாறி இருக்கும். அதுக்காக அங்கே இறைவன் இல்லைன்னு சொல்ல முடியுமா? எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கார். ஆனால் குறிப்பிட்ட சக்திகள் ஏன் ஒரு கோயில் இருக்குன்னா, நமது முன்னோர்கள், சித்தர்கள், மகான்கள் பல நூறு ஆண்டு காலம் தவம் செய்து அவர் பெற்ற வரத்தை மக்களுக்கும் பயன்படுறதுக்காக அந்த இறைவன்கிட்ட வரத்தை வாங்கி, ஐயா இந்த கோயிலுக்கு வரும்போது இது போன்ற கோரிக்கையை தாண்டி வரும் மக்கள் வருவாங்க, நீங்கள் அவங்களுக்கு வரத்தை கொடுக்கணும் ஐயா, என்ன நான் பெற்ற தவப்பலன் எல்லாமே இங்கே கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்குன்னு வச்சுட்டு போவாங்க சித்தர்கள். எல்லா சிவாலயமே பின்னாடியுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஜீவ சமாதி இருக்கும், அது மேலே தான் சிவன் ஆலயம் இருக்கும்.
ம்.
அப்போது நீங்கள் அந்த குறிப்பிட்ட எண்ணங்களுக்கு நிறைவேறணும்னு சொல்லிட்டு அந்த கோயிலுக்கு போகும்போது அது நிறைவேறுமானா நிறைவேறும். அதுக்காக தான் கோயிலை உருவாக்குனாங்க, எல்லாரும் சங்கமிக்கணும்னு சொல்லிட்டு உருவான கான்செப்ட் அதுதான். ஆனால் எங்கிருந்தாலும் தெய்வத்தை வழிபடலாம், அது ஒரு நிலை.
ம். ம்.
செய்யும் தொழிலே அப்படின்னு சொல்லிட்டு நிலை, அது ஒரு நிலை. அதுக்கப்புறம் ஒரு குரு, நல்ல குருமாரை தேடி நிறைய விஷயங்கள் இருக்குது. 1 2 விஷயம்லாம் இல்லை. இந்த மார்க்கத்தில் எல்லா மார்க்கத்திலுமே அன்பு தான் மட்டும் முக்கியம்.
இல்ல, ஆனா எல்லாருமே ஒரு பிராக்டிசஸ் வேணும்னு நினைக்கிறாங்கல்ல.
கண்டிப்பாக உண்மை, நான் தான் சொல்ல வரேன்.
இந்த பிராக்டிஸ் நான் அதை வச்சுக்கிட்டா, இப்போ வேலை தான் நீங்க சொல்றீங்க. வேலை எல்லாருமே ஆத்மார்த்தமா செய்யக்கூடியவங்க உண்டு.
ஓகே.
நான் கேட்கறது இப்போ ஒரு முக்தி, ஒரு ஆன்மீகத்துல நான் ஒரு நல்ல நிலைக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களே, ஒரு பிராக்டிஸ் இருந்தா தான் அத அடைய முடியும்னு நினைக்கிறாங்க.
ஐயா, நம்ம ஊரில் குருமார்களுக்கு ஐயா பஞ்சம், எக்கச்சக்கமான குருமார்கள் இருக்காங்க. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒரு வித்தையை வச்சுன்னு இருக்காங்க. இங்கே வந்து நிறைஞ்சிருக்கு.
இங்க வாழும் குருமார்கள் சொல்றீங்களா? இல்ல
இப்போ லைவாக இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
கற்றுங்க, அவங்ககிட்ட யோகா கற்றுக்குங்க, மூச்சு பயிற்சி கற்றுக்குவாங்க. எதில் கிடைக்கல உங்களுக்கு இன்பம்? இந்த பேரின்பு பெருவாசல் திறக்கிறதுக்காக தான் ஒவ்வொரு தியான முறையும் கற்று வச்சுருக்காங்க. அடுத்த நிலைக்கு போகிறதுக்கான விஷயம் தானே எல்லாமே. எப்போ நான் பரம்பொருளை உணரணும்.
ம்.
முதல் விஷயம், என்னை தாண்டி ஒரு விஷயம் எனக்குள்ளே செயல்படணும். அப்போ தான் நம்புவோம். சயின்ஸும் அதுதான் சொல்லுது.
ம்.
உங்களை தாண்டி ஒரு விஷயத்தை இப்போ நீங்கள் கண்ணில் பார்த்தா தான் நான் நம்புவேன்னு சொல்கிற விஷயம் ஒன்று அல்ல. அந்த உணர்ற விஷயம் எப்படி வரும்? அப்போது ஒரு குருக்கிட்ட போய் கற்றுக்கங்க, கற்றுக்கொள்ளுங்கள், போங்க, அவங்ககிட்ட அடிபணிஞ்சு நின்று அவங்க சொல்கிற விஷயத்தை கேளுங்க. ஏன்னா அவங்க அப்படி தான் கற்றுக்கினாங்க. அப்போ உங்கள் வாழ்வியலோடு தொடர்பு படுத்தி அதுக்கான நேரத்தை ஒதுக்குங்க. ஃபுல் டைமாக யாரும் வர சொல்ல ஐயா 24 மணி துறவியாகவே வந்துட்டு நீங்கள் குடும்பத்தெல்லாம் விட்டு இங்கே வந்து சன்னியாசியை பற்றி வந்து சைவம் சொல்லலை.
ம். ம்.
அப்படி எந்த மதமும் இப்படி தான் சன்னியாசியாக வந்தால் தான் அவனுக்கு முக்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு எந்த தெய்வம் சொல்லலை.
ம்.
அது நாமளாக ஏற்படுத்திக்கிற விஷயம். நானாக ஒரு முடிவு எடுப்பேன், இறைவனுக்கு இதை செய்யணும்னு சொல்லிட்டு நான் நினைப்பேன்.
ம்.
நான் அந்த நிலையை நான் தேர்ந்தெடுப்பேனை தவிர்த்து, இறைவன் பொதுவாகவே நீ இந்த வழியில் வந்தால் மட்டும்தான் உனக்கு மோட்சத்தை கொடுப்பேன், முக்தி கொடுப்பேன்னு சொல்லிட்டு யாரும் எந்த சூழ்நிலையும் சொல்லவில்லை.
ம்.
அது ரொம்ப தெளிவாக இருங்க. நீங்கள் முடிவெடுங்க, மனசார முடிவெடுங்க. நான் பல யோகிகள், பல குருமார்கள் இருக்காங்க, பல புத்தகங்கள் இது படிங்க, நிறைய கோர்சஸ் இருக்குது, தெரிஞ்சுக்கங்க. முதல்ல ஞானம் அப்படின்னா என்னன்னு முதல்ல புரிஞ்சுக்கங்க. நீங்கள் செத்தா மட்டும்தான் மோட்சம் கிடைக்க சொல்கிற நிலை வந்துச்சுன்னா அப்புறம் எத்தனை பேர் எப்படி அந்த வாழ்வியலுக்கு அர்த்தமே இல்லாமல் போயிடுமே. பிறக்கும் போதே அது பேர் பிரசவம் தான் சொல்லுவாங்க.
ம்.
நீங்கள் பிறக்கும் போதே செத்துறீங்க. முதல்ல அந்த கான்செப்டுக்கு வாங்க.
ம்.
நீங்கள் பிறக்கும் போதே செத்துடுறீங்க, பிரசவம் தானே நீங்கள்.
ம். ம்.
நமக்கான நாள் நேரம் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்ட ஒன்று. அதை உங்களால் மாற்ற முடியுமானா மாற்ற முடியாது. அந்த கேப்புக்குள்ளே உங்களால் உங்கள் பேர் நிற்கிற மாதிரி நல்ல விஷயம் செஞ்சுட்டு போங்கன்னு தான் திரும்ப திரும்ப சொல்கிறோம்.
ம்.
இதை மாற்ற முடியுமா? யாராலையும் மாற்ற முடியாது.
ம்.
ஆனால் ஒரு சில அறிவுகளை இறைவன் தனியாக அவங்களுக்கு கொடுத்துருக்கான். மற்ற உயிரினத்தை தாண்டி மனித இனத்துக்கு மட்டும் இதை செஞ்சால் நல்லது, இதை செஞ்சால் கெட்டது பகுத்து அப்பா பார்க்குற ஒரு பகுத்தறிவு கொடுத்துருக்கானா இல்லையா நம்மளுக்கு?
ம்.
அப்போது 4 பேருக்கு உதவி செய்யும் போது உங்கள் கர்மா கழியுமானா கண்டிப்பாக கழியும். கர்ம வினை இது ஒரு காரணம். நல்லா புரிஞ்சாங்க. அது போன்ற அகால மரணம் ஏற்படுறதுக்கான நேதியும் தனியாக இருக்குது.
ம்.
ஒரு சில கர்ம வினைகள் அந்த குடும்பம் சார்ந்த அந்த வம்சம் சார்ந்த விஷயத்தில் நடக்கும்போது இது போன்ற நிகழ்வு நடக்குது சகஜம்தான், இல்லைன்னு நான் மறுக்கலை. ஆனால் அந்த கர்மாவை குறைக்கிறதுக்கு தான் பல குருமார்கள் வழியை காமிச்சு போயிருக்கிறான். கர்மாவை குறைப்பது எப்படி? உங்களுக்கான கர்ம அளவீடு என்ன? நான் எதுக்காக பிறந்தேன்? நான் என்ன செஞ்சேன் அந்த கர்மா குறையும்? கர்மாவை முழுசும் எதுவுமே பண்ண முடியாது. திரும்பவும் வலியுறுத்துறேன்,
இல்ல இப்ப நீங்க சொல்றது பார்த்தா சிபில் ஸ்கோர் செக் பண்ண மாரி கர்மா வந்து எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ண முடியும்.
சேம் நிச்சயமாக பார்க்க முடியும்.
ஓ!
ஜாதகத்தில் உங்களுக்கு கர்மாவோட அளவீடு என்ன, என்னுடைய கர்மா நான் எவ்வளோ தான் பண்ணியிருக்கிறேன், நான் போன பிறகு மிச்சம் என்ன, சொச்சம் என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியுமானா முடியும்.
ம். ம்.
முடியாத விஷயமே கிடையாது. முதல்ல அதுக்கான தேடுதல் மக்கள்கிட்ட இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட்டு மாதிரி எதிர்பார்க்குறாங்க. ஜாதகத்தையும் ஜோதிடத்தையும் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட்டு இன்சிடெண்ட்டாக ஒரு விஷயம் வேணும்னு கேட்குறாங்க. அப்போ இது இன்சிடென்ட் காப்பி கிடையாது.
ம்.
இது உங்கள் வாழ்க்கை தலையெழுத்து. பொறுமையாக பார்த்தா அருமையாக கிடைக்குமானா கிடைக்கும்.
ம்.
முதல்ல உங்களுக்கான தேடல் இருக்கணும், நம்பிக்கை இருக்கணும். நான் திரும்பவும் சொல்கிறேன், இது மதம் சார்ந்த விஷயம் கிடையாது.
ம்.
மதத்துக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. இது எல்லோருக்கும் பொதுவான ஒரு விஷயம். 50 ரூபா பஞ்சாங்கத்தில் சந்திரகிரகணம் எப்போ பிடிக்கும், சூரிய கிரகணம் எப்போ பிடிக்கும், எப்போ வானம் மறையும், எப்போ தோணும், எப்போ நில வரும், போகும் கொடுத்து வச்சுக்கலாம். 50 ரூபா பஞ்சாங்கம் நம்ம பிறந்த போது பார்த்துருக்கோம், இன்னி வரைக்கும் பார்த்துன்னு இருக்கோம்.
ம்.
அது காலம் நூற்றாண்டு காலமாக இருக்குது. எல்லா விஷயமும் அதில் அத்துப்படியாக இருக்குது. இப்போ நீங்கள் அடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விபத்துகள் நம்ம சமீபத்தில் பார்க்குறோம்.
ம்.
நிறைய பேர் அதை கேள்விப்படுறோம். ஏன் நடக்குதுன்னா கண்டிப்பாக நடக்கும். உலகியல் ஜோதிடம் ஒரு ஜோதிடம் இருக்குது, அதில் எல்லாமே குறிப்பிட்டிருக்காங்க.
ம்.
இந்தந்த காலகட்டத்தில் இந்தந்த நாட்டில் இந்தந்த திசையில் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது போல் தான் இன்னி வரைக்கும் நடக்குது.
ம்.
நீங்கள் அந்த புரிதல் கிடையாது மக்கள்கிட்ட. ரொம்ப மக்கள் எதிர்பார்க்குற விஷயம் என்ன தெரியுங்களா? இன்சிடெண்ட்டாக ஒரு விஷயம் மேஜிக் மாதிரி ஒன்று நினைக்கிறாங்க.
ம்.
அதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. முதல்ல நீங்கள் உங்களை உணரணும்.
ம்.
நம்பினாதான் தெய்வம், நம்மளாம் கல் தான். எவ்வளோ உணர்ந்தவங்க அமைதியாயிடுவாங்க. இங்கே பிரச்சனை தெரியுங்களா? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது சொல்லிட்டான்.
ம்.
அங்கே இருக்குதா இங்கே இருக்குது. நீங்கள் முதல்ல கொஞ்சம் அமைதியாக ஆழ்ந்து சிந்திச்சு பாருங்கள். குருமார்கள் நிறைய பேர் இருக்காங்க. யாராவது ஒருத்தர் ஃபாலோயராக மாறுங்க.
ம்.
அப்படியே இல்லைன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வ வழிபாடு எந்த மார்க்கமாக இருந்தாலும் அந்த மார்க்கத்துக்கு விசுவாசமாக இருங்க.
ம்.
இங்கே ஒரு சேத்துல ஒரு கால் ஆற்றுல ஒரு கால் வைக்காதீங்க. எந்த மார்க்கமாக இருந்தாலும் எந்த இறை வழிபாட்டாக இருந்தாலும் அதில் முழுமையான நம்பிக்கையோடு பயணிக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் அதுக்கான தீர்வு கிடைக்கும்னா நிச்சயம் கிடைச்சே தீரும்.
ம்.
இது 500% உண்மை. ஆனால் ஒழுங்காக ட்ராவல் பண்ணணும். நம்பிக்கையோடு ட்ராவல் பண்ணால் அந்த இறை உணர்வு உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு செயல்பாடு மாறும்னா மாறும். அந்த மாறுறதுக்கான விஷயத்தை தான் அடிப்படையாக ஒரு சில பயிற்சி முறைகளை எல்லா குருமார்கிட்டையுமே அந்த விஷயத்தை வச்சுருக்காங்க.
ம்.
நம்ம இப்போ வாழ்வியலில் பார்க்குறோம், ஒரு சில கோர்சஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் அந்த மாதிரி நிலைக்கு போங்க. திரும்பவும் சொல்கிற, எதுவுமே வேணாம்னா thiruvannamalai க்கு வாங்க, அமைதியாக உட்காந்துருங்க.
ம்.
14 கிலோமீட்டர் கிரிவலம், நிறைய விசாலமான இடம். அமைதியாக உட்காந்தாவே உங்களுக்கு பல அரிய விஷயம் கிடைக்கும். உண்மையில் அது அனுபவத்தில் பார்த்தவங்க அடுத்து அதை பற்றி சொல்ல மாட்டாங்க. திரும்ப நான் சொல்கிறேன், அவங்களுக்குள்ள செல்ஃபாக ஒரு உணர்வு ஏற்பட்டுச்சுன்னா நிச்சயமாக அதை பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள்.
ஏன்?
அது போதுமே. அந்த இறை அனுபவம் கட்சிச்சில்ல அவங்களுக்கு, எதை நோக்கி அவன் பயணம் பண்ணாலும் கட்சிச்சில்ல.
ம்.
அதுக்கப்புறம் வேற என்ன அவனுக்கு அந்த சந்தோஷ நிலைக்கு போயிடுவான். அவனுக்குள்ள ஒரு ஸ்பார்க் வந்துடும். வந்துச்சுன்னாவே நான் வந்த நோக்கம் நிறைவேறுச்சுன்னு சொல்லிட்டு அந்த பாதையை தேர்ந்தெடுத்து போயினே இருப்பான். இந்த மாதிரி தப்பான பார்வைக்கு உண்மையான இறை அனுபவம் கிடைக்கிறவங்க இந்த மாதிரி பாதைக்கு போக மாட்டாங்க.
ம்.
அப்படி பார்த்தீங்கன்னா அங்கே 60 வருஷம் 70 வருஷம் 80 வருஷம் சாதுக்கள் சன்னியாசிகள் சாலையில் தான் படுத்துன்னு இருக்காங்க.
ம்.
ஏன் அவங்கள சூசைட் பண்ணி தெரியாதா?
ம்.
அவன் இறைவனே சிவனையும் நோக்கி தான் சிவபெருமானை சுட்டு பிச்சாந்தேதின்னு எடுத்துட்டு உட்காந்துக்கிறான், ரோட்டில் படுத்துருக்கானே.
ம்.
அவன் நினச்சா எல்லாருமே சூசைட் பண்ணி சேர்த்து மோட்சம் அடைஞ்சிடலாமே. ரொம்ப ஈஸியான வழி இல்லை. தவறான முன்னுதாரணம் இருக்கக்கூடாதுன்னு திரும்ப திரும்ப வலியுறுத்துறேன். மோட்சத்துக்கு பல வழி இருக்குது, தேடுங்க கிடைக்கும். தேடாமையே நானாக ஒரு முடிவு எடுத்துட்டு மற்றவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கக்கூடாது. இது ஒரு விதையாக அங்கே விதைஞ்சு போச்சுன்னா நாளைக்கு என்ன, இப்போ எல்லா மாநில மக்களும் அங்கே வராங்க. ஒரு மாநில மக்கள் மட்டுமே thiruvannamalai நோக்கி வர்றதில்லை. நீங்கள் பல மாநில மக்களும் லட்ச லட்சமாக குவியக்கூடிய ஒரு இடமா மாறிடுச்சு. அப்போ இது போன்ற விதை நாளைக்கு முளைக்கக்கூடாது. இது அறுவடையிலேயே முடிச்சிடணும் அந்த கதையை. அதனால் தயவு செஞ்சு அங்கே வர்றவங்க உங்கள் வேலை என்ன, அவரை பார்க்கறது, 4 பேர் உதவி செய்கிறது. இந்த உதவி மட்டும் இங்கே செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு மோட்சத்துக்கான வழி கிடைக்கும்னா 100% கிடைச்சே தீரும். அந்த பலன் நிச்சயமாக கிடைக்கும். அது கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இது போன்ற எண்ணங்களை தவிர்த்துடணும்.
நல்லது, நல்லது. நன்றிங்க.
நன்றி.
SVC Aditya movies தயாரிப்பில் சங்கர் இயக்கத்தில் ராம்சரண் நடிக்கும் கேம் சேஞ்சர் ஜனவரி 10 முதல்.
மனுஷங்க மிருகமாக வாழ்கிற இந்த சமூகத்தில் நீயும் நானும் போராடி தான் வாழ்ந்தாகணும்.